சென்னைல இப்படி ஒரு பழமையான வியக்க வைக்கும் சிவன் கோவில் இருக்கா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த கோவிலை போய் நம்ம பார்க்கலாம். ஃப்ரண்ட்ல வந்து ரொம்ப கூட்டமா இருந்தது. பௌர்ணமினால அன்னைக்கு புதன்கிழமை நம்ம அன்னைக்கு போயிருக்கோம். ரொம்பவே கூட்டமா இருந்தனால வந்து என்ன சொல்றது, வீடியோ எடுத்து என்னால அப்லோட் பண்ண முடியல உங்களுக்கு. இப்போ நம்ம இந்த வழியா தான் வந்துட்டு இருக்கோம். அது தெரியுது பாத்தீங்களா, அதுதான் கோவில். ஆயிரம் ஆண்டு பழமையான கோவில், ரொம்பவே பழமையான கோவில், சோழர்கள் காலத்துல இருந்து இருக்கிற கோவில். இந்த கோவில் வந்து எங்க இருக்குன்னா எங்க இருக்குன்னா மாடம்பாக்கம்ல இருக்கு. தேனி தேனி புனீஸ்வரர் கோவில். இந்த கோவில் ரொம்பவே ஃபேமஸான கோவில். இந்த கோவிலுக்கு வந்துட்டு போங்க, ஃபுல்லாவே உங்களுக்கு பாசிட்டிவ் வைப்ஸ் தான் கிடைக்கும். அந்த டேவே வந்து உங்களுக்கு ரொம்பவே ஹாப்பியா ஃபீல் பண்ணுவீங்க. ரொம்பவே வந்து நல்லா இருக்கும். கண்டிப்பா வந்து பாருங்க, நல்லா இருக்கும். நாங்க அங்க போனோம். இது வந்து அப்புறம் வந்து கோவிலுக்குள்ள போயாச்சு. நாங்க அங்க வந்து போட்டோ, அங்க வீடியோஸ்லாம் எடுக்க கூடாதுன்ட்டாங்க. அதனால நான் எடுக்கல. சும்மா ஃப்ரண்ட்ல மட்டும் அந்த நந்தீஸ்வரர் இருக்காருல்ல, அவரை வரைக்கும் நான் எடுத்திருக்கேன். நல்லா ப்ரே பண்ணிக்கோங்க, நல்லதே நடக்கும். எப்பவுமே ஹாப்பியா ஜாலியா சிரிச்சிருங்க.